நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து காத்துன்னு இருக்குங்க. என்னடா ஆபத்து, இலக்கியா எதுலையும் சிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியா தன்வாயே தனக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல் இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை காத்துன்னு இருக்குங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தாங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் வழியில் தானே போயின்னு இருக்கணும், வேலைக்கு போன இடத்துல வேலையை மட்டும் பார்க்கணும். அதை விட்டுட்டு அவங்க போய் பூஜா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண விஷயம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால கோவம் அடைஞ்ச நம்ம பூஜாவோட அந்த அண்ணோட்டு பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏ இலக்கியா, நீ இப்போ வந்தவ என்னவே நீ ஆட்டி பார்க்கணும்னு நினைக்கிறியா? மவளை உன்னை சும்மா விட மாட்டேன், இதுக்கெல்லாம் சரியான பதிலடி கொடுக்க போகிறேன், உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காரு. அப்படி என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா வேலை செய்கிறாங்களா அந்த இடத்துல அந்த மோட்டரில் ஆல்ரெடி ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிற மாதிரி கரெக்டாக அவங்க இது பண்ணி இருக்கும்போது அந்த ஒரு மிஷினால் மொத்தமே அப்படியே சும்மா குபுன்னு அப்படியே ரிப்பேர் ஆயிடணும் அப்படின்ற முடிவை தான் எடுக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக அதில் போயிட்டு ஏதோ ஒரு போல்ட்டை கழட்டி விட்டுறாரு. இதனால் என்ன ப்ராப்ளம் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க லைனில் ஃபுல்லாக இருக்கிற எல்லா மிஷினுமே ப்ராப்ளத்தில் தள்ளப்படுது. இதை கூட கவனிக்காமல் நீ எப்படி எடுத்த இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா மேலே கேள்வி எழுது. இலக்கியாவுக்கு என்ன சொல்கிறது எது சொல்லணும்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. உடனே அந்த சமயத்தில் கரெக்டாக அங்கே வந்த நம்ம பூஜாவோட அண்ணன் பையன் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதுக்கு தான் ஒன்றுமே கம்பெனியை பற்றி தெரியாதனால கம்பெனிகளை விட்டு சும்மா வாய் மட்டும் கிளியுது, அப்படியே சும்மா எப்படியான காக்கா பிடிச்சி மேலுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அலையிற ஆளுங்களால் தான் கம்பெனி நஷ்டமாகுது, இவ்வளோ ஃபஸ்ட்டு வேலையை விட்டு வெளியே தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறார் நம்ம தலைவர். உடனே நம்ம பூஜா பார்க்கணுமே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சிசிடிவி பார்க்கலாம். சிசிடிவி பார்க்குறாங்க, கரெக்டாக இவன் தான் வந்து கழட்டி விட்டது அப்படின்ற எல்லா விஷயம் தெரிய வருது. உடனே செம்ம கோவம் வந்துடுது பூஜாவுக்கு, பலா பலா நட்டி கொடுக்குறாங்க. ஏன்டா நீ தப்பு பண்ணிட்டு இலக்கியா மேலே நீ குத்தம் சொல்லுக்கிறியா? இலக்கியா பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், இலக்கியா வந்த முதல் நாளே அவளை பற்றி நான் கேரக்டரை ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறவன், ஒருத்தரோட கேரக்டர் என்ன ஏதுன்றதை அப்படியே சும்மா ஒரு டைம் பார்த்தாவே அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க, ஏது செய்வாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். ஆனால் நீ இலக்கியா மேலே பழி போடுற, இலக்கியாவை பற்றி எனக்கு இன்னும் தெரியலன்னா நீ என்னென்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ வாழ்க்கையே ஒரு பக்கம் இருளில் தாழ்ன மாதிரி திரு திரு திருன்னு திருவிழா காண போன மாதிரி முழிச்சுன்னு இருக்காரு. அதே சமயத்தில் என்னங்க பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் வராரு. இலக்கியா அந்த இடத்த விட்டு போகணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பூஜை சொல்லிட்டாங்க, அதனால கிளம்பிட்டாங்க. கௌதம் வந்தது என்ன பிரச்சனை, ஒரு லேடி இந்த மாதிரி பண்ணுச்சு, இந்த மாதிரி எல்லாம் நினச்சி இவர் ரொம்ப கொஞ்சம் ஓவராக தான் போயின்னு இருக்காரு. நிறைய பிரச்சனை கொடுத்துங்க. எல்லாத்தாலும் நான் விசாரிச்சதை பொறுத்த வரைக்கும் இவர் தான் எல்லாருக்கும் ஒரு பக்கம் தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ், அது மட்டும் இல்லாமல் ஒரு மரியாதை இல்லாதத்தனம், அவமரியாதையை பேசுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியெல்லாம் போகக்கூடாது. ஒரு விஷயம் தப்பாக இருந்தால் அந்த விஷயத்தை எப்படி திருத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் தவிர, ஆனால் தப்பே இல்லாத இடத்துல தப்பாக உருவாக்கி அவங்கள அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதனால் ஒரு சந்தோஷப்படுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சைக்கோ கேரக்டர்லாம் நம்ம கம்பெனியில் இருந்தால் நம்ம கம்பெனி உருப்படாது. இதோ பாரு, இதுக்கு மேலே நீ இந்த கம்பெனி சைடே வராத, கௌதம் என்ன சொல்கிறாரோ அதுதான் இனிமேல் வேத வாக்கு, அவர் தான் என்னோட ஹார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூஜா மனசுக்குள்ளே சொல்லின்னு இருக்காங்க. உடனே அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் எவனோ ஒருத்தனுக்காக என்னவே அசிங்கப்படுத்திட்டே இல்லடி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், சத்தியமாக உன்னை சும்மா விட மாட்டேன். வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட போகிற. இந்த கம்பெனியில் எது எது ப்ளஸ் பாயிண்ட், எது எது மைனஸ் பாயிண்ட் எல்லாமே எனக்கு அப்படியே இன்ச்சு பை இன்ச்சாக தெரியும். எல்லாத்தையும் ஒரே செகண்டில் நான் அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. என்னடா இது சவால் விட்ட மாதிரி ஜெயிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. சவால் விட்ட மாதிரி ஜெயிக்கிறதுக்கு இது சாதாரணமான விஷயமா இல்லை கம்பி கட்டுற விஷயமா? அல்டிமேட்டான விஷயம். இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனையெல்லாம் போயின்னு இருக்குது. இதெல்லாம் எப்படி தவிடுபொடி ஆக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவருன்னு ஒரு பக்கம் உயிருக்கு போராடுன்னு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யார் உயிரை யார் காப்பாற்ற போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் எஸ்எஸ்கேவால் நம்ம இலக்கியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து வரப்போதா, இல்லை எஸ்எஸ்கே திருந்தி புதிய மனுஷனாக உருவாகி வரப்போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. உண்மைதாங்க. இப்போ எஸ்எஸ்கே திருந்தனா அது மிகப்பெரிய ஒரு சரித்திரமாகவும் இருக்கும், சம்பவமாகவும் இருக்கும். ஏன்னா எஸ்எஸ்கே பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இங்கே கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் திங்க் பண்ணிருக்காரு. அப்படி ஒரு விஷயம் இல்லை, எல்லாமே நல்லவங்க அப்படின்ற விஷயத்த நம்ம மாற்றி காட்டணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும், நோக்கம் எல்லாமே. அதனால் எந்தெந்த விதத்தில் எப்படி நம்ம போராடினா ஜெயிக்கலாம், வெற்றி கிடைக்கும் அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் வெற்றி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டாலும் அதே சமயத்தில் இந்த தலைவன் எஸ்எஸ்கே இருக்கான்ல, அவர் வந்து தாட்சாயணி மூலமாக வரா. தாட்சாயணி வந்து என் புருஷன் அந்த நிலைமைக்கு ஆளாகும்னா உயிரோட விட மாட்டேன், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த இலக்கியா தான், எனக்கு நல்லாவே தெரியும், அந்த இலக்கியாவை பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவேசமாக ஆத்திரமாக மூசி வாங்க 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 பேசுகிறாங்க. இதை பார்த்தா நமக்கு ஒரு குழப்பமாகும், என்னடா இது, இவன் ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசின்னு இருக்கா, என்னதான் இவங்களுக்கு பிரச்சனை, இப்போ என்னதான் எங்கள் சம்பவம் நடந்துச்சு, நமக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்கலாம். என்னங்க பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கைனா அந்த மாதிரி நிறைய சர்ச்சை தரும் பிரச்சனைகள் வரதான் வரும். எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சுக்கிட்டு நாம தான் அடுத்து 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 மூவ் பண்ணி போயின்னு இருக்கணும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு, ஐயோ அப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுக்கிறதுனால ஒரு ரூபாய்க்கு பிரோஜனம் இல்லை. அதனால் போனது போச்சு, ஆனது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அடுத்து நம்ம பார்க்கணும். இப்போ நான் எங்கே போயின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஆடு வந்து மேலே ஓடிருச்சு. அந்த ஆட்டை பிடிச்சி நல்லா தான் போயின்னு இருக்கேன். என்ன வேகமாக ஓடிச்சு, நமக்கே ஒரு பக்கம் மூச்சு மேலே மூச்சு வாங்குறாயப்பா, வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, செய்யும். நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு எத்தருங்க.